சரி நண்பர்களே, பார்ப்போம். ஒரு கோயில ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வருவோம். என்ன விஷயங்கள் இருக்குன்றத காட்டுறேன். இன்றைக்கு கோயில் என்ற கொடி இறக்கம் அன்றைய நாள் தான் நான் வந்திருக்கிறேன் இதை காட்டுறதுக்கு உங்களுக்கு. இது நல்லூரை சுற்றி இருக்கிறவர்கள் வந்து அதுக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து அன்னதானங்கள், மடங்கள்லாம், அது அன்னதானம் வழங்குற மடங்களும் இதுக்குள்ள இருக்குது. ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். இங்கால இருந்து ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இது டெம்பிள் ரோடு, அதாவது கோயில் வீதி என்று சொல்றது. இது டெம்பிள் ரோடு தான், Nallur பின் வீதி.
தெய்வீக தலமிந்த நல்லை இந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை. தெய்வீக தலமிந்த நல்லை இந்த வைபோகமெங்கெங்கும் இல்லை. தெய்வீக தலமிந்த நல்லை துய்ய
இது Nallur பின் வீதி. இதில் மங்கையர்க்கரசி வித்தியாலயம் இருக்குது, காட்டுறவங்களுக்கு.
துய்ய
இதில் சிற்பங்கள் படங்கள் வைக்கிறாங்க. இதுதான் Nallur மங்கையர்க்கரசி வித்தியாலயம்.
ஐயறிந்து வாருங்கள் இல்லாத மாழ்வி இணை சொல்லவோ
மற்ற இங்கே ஒரு கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில்.
மயிலாயெழுந்து கடாட்சரமே சுற்றி வளைந்து இருப்பதும் மயிலாயெழுந்து கடாட்சரமே சுற்றி வளைந்து
ஆக்கள் வந்தவன் இருக்கிறாங்க இந்த இங்காலையும் இங்கால சைடில் இருந்தும் சுற்றி எங்கெங்கெல்லாம் ரோடு இருக்குதோ நல்ல ரோடு சுற்றி அதில் இருந்தெல்லாம் ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும். இங்கால இங்கெல்லாம் அந்த கடைகள் இருக்குது. நல்ல ஒரு பின் வீதிக்கு பின் சைடு பாருங்க, ஆக்கள் வந்து கொண்டு இருக்கணும். நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கும் சரியான ஆக்களாக தான் இருக்கும்.
யாரும் இதை தானே சொல்லுமே. கணிதம் நவிலதானே பதி போல கணிதம் நவிலதானே பதி போல ஆவி இணை சொல்லவோ ஒருவராலே ஆவி இணை சொல்லவோ ஒருவராலே
இது கோயம்பேடு ரோட். பார்த்தீங்கன்னா இது அடைச்சிருக்கிறாங்க. ரெண்டாங்கால அதுக்கங்கால கடைகள் இருக்குது. இது இதுக்குள்ளால போக்குவரத்து செய்ய இயலாது, பூட்டி இருக்கிறோம் இந்த ரோட். அதே மாதிரி நாளைக்கு திறப்பாங்க. லைட்டாக இன்றைக்கு ஒரு சின்ன இடைவெளி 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 விட விட்டுருக்குறாங்க. அதுக்குள்ள போய் பார்ப்போம் உங்களுக்கு என்ன இருக்குன்னு காட்டுறதுல கடைகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய கடைகள். இதுக்கெல்லாம் நாக்கள் பொருட்கள் இன்றைக்கு கொள்முதல் செய்கிறாங்க. இன்றைக்கு இருபத்தைந்து நாட்களாக வந்து இங்கே தான் இந்த பொருள் கொள்முதல்கள் எல்லாம் நடக்குது.
இல்லை இங்கே ஐஸ்கிரீம் இங்கே கடைகள் இருக்குது. மற்றவங்க போகிறவங்கள ஷோரூம் பாருங்கள். எல்லாம் கடைகள்லையும் ஆட்கள் சன கூட்டமாக தான் இருக்குது. அதில் கச்சான் கடைகள் இருக்குது. அப்படிங்களா ரியோ ஐஸ்கிரீம்.
வாருங்கள், அதிகதிகமான பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது உங்கள் அபிமான வேந்தர் ஸ்டூடியோ. சுத்தி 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 பார்த்துட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டத்தை தோற்றுள்ள
பரிசு. அங்க அந்த வீடியோ எடுக்கிற ஆட்களை கொண்டு எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
இங்கே பாருங்க,
அதிர்ஷ்ட சக்கரத்தில் ஒரு அழகான தொப்பி விழுந்திருக்கிறது.
அவருக்கும் ஒரு பரிசு, இது வந்து சகோதரிக்கும் ஒரு பரிசு.
அதிர்ஷ்ட சக்கரத்தில் ஒரு அழகான தொப்பி. பொருட்களை கொள்வனவு செய்கின்றவர்கள் உங்களுடைய பெயர், தொலைபேசி இலக்கம் என்பவற்றினை பதிவு செய்யுங்கள். உங்களுக்காக குலுக்கல் முறைகளை நாங்கள் ஏற்பாடு செய்து வழங்க காத்திருக்கிறோம். தங்கச்சி வந்து
இந்த இதுக்குள்ளேயே நிறைய கடைகள் இருக்குது.
ஒன்று சேர்ந்த சார்ந்த ஒரு ஊருக்கு நீங்கள் கொள்வனவு செய்வாங்க. கொள்வனவு செய்து
இதில் கேபிட்டல் வளாகம் இருக்குது. இதில் ப்ரோக்ராம் செய்கிறாங்க.
ஆ, முதலாவது வெற்றியாளர் இது வெளியேற்றப்படுகின்றார். டான்ஸ் பண்ணிக்கிட்டே போங்க. டான்சிங், டான்ஸ் கலந்துக்கோ. டான்சிங், ரன்னிங், ரன்னிங். அக்கா ரன் பண்ணுங்க, ஓடுங்க. புத்தகத்தை பார்த்து நிக்கலாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஓடிக்கிட்டே இருங்க, புத்தகத்தை பார்த்து நிக்காதீங்க.
இது சிவன் கோயில், நல்ல ஒரு கோயிலுக்கு பின்வீதிக்கு இருக்கிற சிவன் கோயில்.
இதுக்குள்ள வந்து நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனம், அதுக்குள்ள வந்து இது ஒரு கலைமன்றம்.
அதை காட்டுகின்ற மாதிரி விளங்குவார்கள்.
இதில் ஒரே ஒவ்வொரு நாளும் ப்ரோ ப்ரோக்ராம் நடக்கும்.
ஒரு இலவசமாக கொடுத்திருக்கார்கள். நீங்கள் எல்லோருமே வாங்கி மகிழ்ந்துதான் வரப்போகும் சக்கரத்தை கொண்டு வந்தார் Nallur கலாச்சாரம்.
இருபத்தோராம் தேதியிலிருந்து பதினஞ்சு ஒன்பது
ஏன் அந்த இடம் வேறொரு சமூகத்தவர்கள் வாழுகின்ற இடம்.
நாளைக்கு மட்டும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது.
அந்த இடத்திலே எங்களுடைய கலாச்சாரத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் கவனமாக இருக்கிறார்கள். எங்களுடைய சமூகம் இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் எல்லா பல்வேறு சமூகமும் கலந்திருக்கிறது. அதுக்காக மற்ற மதங்களை பொருட்படுத்தாமல், ஆனால் மற்ற மதங்களையும் எங்களோடு
ரைட், இதோ பின்னால் பின்வீதிக்கு Nallur கோயில் பின்வீதிக்கு பக்கத்தில் இருக்குது இங்கால அந்த ஆதீனம். நான் திரும்பியும் பழைய இடத்துக்கு வந்துட்டேன், அதாவது பொயின்பேட்டை ரோட். அதுக்கு அங்கால தான் நான் பின்னால் ரோட்டுக்கு பின்னால் இருக்கிற இடத்துல நான் க கடைகளை காட்டிட்டு வந்தேன் நான் உங்களுக்கு. இதுக்கு பின்னால் நாங்கள் போயிட்டு இப்போ காட்டிட்டு வந்த கடைகளை. நான் இதில் இருந்து இங்கே பக்கம் கோயில் பக்கம் போகிறேன்.
இறுதி கொடியை இறக்க நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை இந்த இவங்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. கோயிலை சுற்றி இந்த விடயங்களை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சுற்றி இப்படியே முன்னாலே வந்தாச்சு. முன் நல்ல ஒரு என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டு தான் நல்லூர் கோயில் என்ட்ரன்ஸுக்கு. இது நல்ல ஒரு முன்வீதி. ஏற்கனவே சப்பரம் இருந்த இடம் நான் உங்களுக்கு.